நேராக்கப்பட்ட இருதயம், ஸ்ட்ரைட்டன்ட் ஹார்ட், நேராக்கப்பட்ட இருதயம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினெட்டு வாசியுங்கள். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினெட்டு.
ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாய்
எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான, இந்த வார்த்தையை கவனிக்க, உம்முடைய ஜனத்தில் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையையும் நினைவையும் என்றைக்கும் காத்து.
இந்த சிந்தையையும் நினைவையும் என்றைக்கும் காத்து
நம்ம சில நிறைய தீர்மானம் எடுப்போம் தெரியுமா? இனி ஆண்டவருக்காக அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். அந்த தீர்மானம் காக்கப்படுறதுக்கு நமக்கு என்ன இருதயம் தேவை தெரியுமா? அந்த நேராக்கப்பட்ட இருதயம். இப்போ ஆலயத்துக்கான காரியத்தை தாவீது சொல்றார், நான் என் சிறுமையில இவ்வளவு இவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறேன் அப்படி சொல்லும்போது ஜனங்களும் சொல்றாங்க, நாங்களும் மனப்பூர்வமாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்கள்லாம் எல்லாரும் உற்சாகத்தோடு ஒரு மனமா வந்ததும் தாவீது உடனே ஆண்டவர்கிட்ட சொல்றார், ஆண்டவரே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையையும் நினைவையும் என்றைக்கும் காத்து அவர்கள் இருதயத்தை உமக்கு நேராக்கி அருளும்.
நேரா.
நம்ம எடுக்க பல தீர்மானம் எடுக்கிறோம். ஆனா அந்த இருதயம் எல்லாவற்றை பார்க்கல எப்படி இருக்குதா? இந்த திருக்குள்ளதை நேராக்க கொஞ்சம் வலிக்கும். என் கை லைட்டா ஒழுக்குனாலே இல்ல, அதை நேராக்குறதுக்குள்ள ஆமென், என் கை ஒருக்கா லைட்டா இதாச்சு. அப்ப நம்ம அருண் பிரதருடைய அப்பா தான் வந்தார். இப்படியே கையை தடவிட்டு ஒரு இழு இழுத்தாரு. என் கண்ணெல்லாம் மேல போய் லைட்டா உள்ள போனதை நேராக்குறதுக்கே வலி. அப்ப திருக்குள்ளதும் மகா என்ன வார்த்தை. ஆமென். மக அதை நேராக்குனாதான் தீர்மானம் நிற்கும். நேராக்கப்பட்டவன் எடுத்த தீர்மானம் தான் பவுலுடைய தீர்மானம். நான் நஷ்டம் என்று எண்ணினேன், நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன், அதை குப்பை என்று விட்டேன். நம்ம நிறைய நஷ்டம்னு எண்ணுவோம் அந்த ஹோலி ஸ்பிரிட் மீட்டிங்ல, இது வேண்டாம் அது வேண்டாம். ஆனா எண்ணிக்கொண்டிருக்க மாட்டோம். ஏன்னா எல்லாம் உள்ள திருங்கி கிடக்கு, தீர்மானம் எல்லாம் உள்ள தலைகீழா கிடக்கு. இருதயம் திருக்குள்ளதும் மகா கெடு. அப்போ ஆண்டவரே நல்ல சிந்தப்பா, நல்ல தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. இந்த சிந்தையையும் இந்த நினைவையும் என்றைக்கும் காத்து அவர்கள் இருதயத்தை உமக்கு முன்பாக நேராக்கி அருளும். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஏழு ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, யோதாம் தன் வழிகளை தன் தேவனுக்கு தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதினால் பலப்பட்டான், பலப்பட்டான்.